நம்முடன் இணைகிறார், அவருடன் பேசலாம். அடுத்ததாக அரசியல் விமர்சகர் திரு சுமன் சி ராமன் நம்முடன் இணைகிறார், அவருடன் பேசலாம். சார் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய முதல் சட்டமன்ற தேர்தலில் தலைநகரை கைப்பற்றிருக்கு பாஜக. அதே நேரத்தில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எண்பது சதவீத வாக்குகளோட திமுக வெற்றி பெற்றிருக்கு. இந்த ரெண்டு வெற்றிக்கு தொடர்பாக உங்களுடைய முதற்கட்ட கருத்தை கேட்க விரும்புகிறேன்.
முதல்ல டெல்லியில நடந்தது வந்து ஒரு எதிர்பார்த்த ஒன்றுதான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வாக்கு சதவிகிதத்தை அதிகரிக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அதை நாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் வாங்கியவர்கள் ஆறரை சதவிகிதம் சுமார் வாங்கி இருக்கிறார்கள். இதனால் ஆம் ஆத்மி கட்சிக்கும் பாஜகவுக்கும் சுமார் நான்கு நான்கரை சதவிகிதம் வித்தியாசம். அதனால வந்து அந்த நான்கரை ஐந்து சதவிகித வித்தியாசம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பாஜகவுக்கு அமைந்திருக்கிறது. ஆம், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஒரு கிட்டத்தட்ட ஆணவம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆன்டி இன்கம்பன்சி இரண்டு டேர்ம்ஸ் முடிந்த பிறகு நிச்சயமாக இருந்தது டெல்லியில். அதையும் மீறி அவர் கூட்டணிக்கு எல்லாம் விருப்பம் இல்லை. இதுக்கு முன்னாடியே ஹரியானால காங்கிரஸோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களை கெடுத்தது. ஆஹ் இன்று ஆக்சுவலா பாஜக மகிழ்ச்சியாக இருப்பார்கள், ஏன்னா அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட அதே மகிழ்ச்சி காங்கிரசுக்கும் இருக்கும். ஏன்னா ஒரு சீட்டு கூட வெல்ல வெல்லவில்லை என்றாலும் அவர்களுடைய நோக்கம் இந்த தேர்தலில் அரவிந்த் கெஜ்ரிவாலை வீழ்த்துவது. அதை கிட்டத்தட்ட வெற்றிகரமாக செய்திருக்கிறார்கள் என்று அவர்கள் பார்க்கலாம். ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சென்ற அதாவது ரெண்டு விஷயம்தான் நமக்கு. வாக்கு சதவிகிதம், ஓட் பர்சன்டேஜ், ஓட் ஷேர் ஒவ்வொரு கட்சிக்கு எவ்வளவு கிடைக்குது. சென்ற முறை ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் அறுபத்தி நான்கு சதவீதம், சுமார் அறுபத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். இந்த முறை அது கிட்டத்தட்ட அது எண்பது சதவீதம் செல்லுமா? ஏன்னா இந்த முறை எதிர்கட்சிகளே கிடையாது, நாம் தமிழரை தவிர வேறு எதிர்கட்சிகள் இங்கு இல்லை. சோ அவர்களுடைய வாக்கு சதவீதம் நிச்சயமாக கூட போகிறது. ஏன்னா சென்ற முறை மொத்தமா பத்தாயிரம் வாக்குகள் தான் பெற்றார்கள். இந்த முறை குறைந்தது அது இன்னும் ஆறாவது ஏழாவது ரவுண்டு தான் ஆயிருக்கு. இன்னும் எட்டு பத்து ஒன்பது ரவுண்டோ பத்து ரவுண்டோ மீதி இருக்கு. சோ அந்த கணக்கை பார்க்கும்போது
இல்லை, ஏறக்குறைய இப்பவே எழுபத்தி ஐந்து சதவீத வாக்கு பெற்றிருக்காங்க அபிஷியல் டேட்டா.
அதான் எழுபத்தி நான்கு சதவீதம் திமுகவுக்கு. அது வந்து ஒரு அளவிற்கு அது ஒரு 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 ruling party without an opposition அப்படிங்கிற போது எந்த அளவிற்கு அந்த வாக்கு சதவீதம் அதிகரிக்கும்? அதே எழுபத்தைந்து சதவீதத்துல அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா ஆம் ஆத்மி கட்சி சென்ற முறை மொத்தமாக பெற்ற வாக்குகள் பத்தாயிரம், பத்தாயிரத்தி எட்டுநூறோ பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்குகள் தான் போன முறை பெற்றார்கள். சோ இப்போ ஏழு ரவுண்டு முடிந்த பிறகு அந்த பத்தாயிரத்தி எழுநூறு வாக்குகளை பெற்று விட்டார்கள் என்றால் குறைந்தது அவர்களுக்கு இருபத்தையாயிரம் வாக்குகள் பெறக்கூடிய, இருபதாயிரத்துக்கு அதிகமாக வாக்குகள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சோ அந்த மாதிரி வரும்போது ஓவரால் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பட் இதுல வந்து ஒரு இது எதிர்பார்த்த முடிவு, இதுல வந்து only margin and vote share, இறுதி மார்ஜினும் இறுதி ஓட் ஷேர் வரும் வரைக்கும் நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதற்கு பிறகுதான் நம்ம ஈரோடு எப்படி சென்றிருக்கிறது என்று நாம் உறுதியாக கூற முடியும். ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா, இதை பற்றி கூட அப்பதான் பேச முடியும்.
ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா அப்படின்றத சொல்றதுக்கே ஓட் ஷேர் வேணும் அப்படின்ற ஒரு கணக்கை புதுசா சொல்லியிருக்கீங்க. நாம இன்னொரு பக்கம் இந்த ஓட் ஷேர் அப்படின்றது எயிட்டி is to twenty
ஆமா, ஏன்னா எதிர்கட்சிகளே கிடையாது, எதிர்கட்சிகளே இல்ல இல்ல கிட்டத்தட்ட பிரதான
இல்ல ஆன்டி இன்கம்பன்சி இருந்தா இவ்வளவு ஓட் ஷேர் வந்திருக்காதுன்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
இல்ல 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 இடைத்தேர்தலுங்க, இடைத்தேர்தல் அதாவது திமுக வந்து பெரும் எஃபர்ட்டை செலவழிக்கல அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டது. அவங்க என்ன செலவழிச்சாங்க, வழக்கமா போன முறை ஈரோடுல என்ன செலவழிச்சாங்கிறது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்றுதான். இந்த முறையும் ஒரு சில வீடியோக்கள் வந்தன. பட் இந்த முறை பெரும் அளவில் செலவழிக்க வேண்டிய அவசியமும் அவர்களுக்கு இல்லை. ஏன்னா எதிர்கட்சிகள் புறக்கணித்த போது வெறும் நாம் தமிழர் என்னன்னா, ஒருவேளை நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முப்பதாயிரமோ முப்பத்தையாயிரம் வாக்குகள் பெற்றிருந்தால் அது நிச்சயமாக அது திமுகவுக்கு அது அவ்வளவு ஒரு நல்லதான ஒரு முடிவாக நான் பார்க்க மாட்டேன். பட் அதுக்கு தான் சொல்றேன், இனிமேல் பெற இனிமேல் இருக்கக்கூடிய இந்த பத்து சுற்றுகளில் எந்த மாதிரி முடிவுகள் வருகின்றன, இந்த இன்னும் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அவங்க இருபத்தஞ்சாயிரம் வாக்குகளை தாண்டுவார்களா அப்படின்னா, ஏன்னா அவங்க தனித்து அபிஷியலா அவங்க ஒன்றும் கூட்டணி கிடையாது, எதிர்கட்சிகள் இல்லையே என்றால் கூட ஆம் ஆத்மி கட்சி, ஐ மீன் சாரி நாம் தமிழர் கட்சி தனியா போட்டிடுறாங்க. தனியா போட்டிட்டு அவங்க இருபத்தையாயிரம் ஓட்டோ முப்பதாயிரம் ஓட்டு வாங்கினாங்கன்னா நிச்சயமா அது வந்து அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் அது ஒரு வளர்ச்சியாகத்தான் அவர்கள் பார்ப்பார்கள்.
சரி
அடுத்த முறை அதே வாக்குகள் கிடைக்குமானா கிடைக்காது, அது வேற விஷயம்.
சரி
பிரதான எதிர்கட்சிகள் திருப்பி உள்ள வந்த உடனே இந்த ஆன்டி டிஎம்கே ஓட்டுல ஒரு பகுதி ஓட்டு அவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அது குறிக்கும்.
சரி டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் தோல்வி அடைந்த நிலையில அடுத்ததாக ஆம் ஆத்மியுடைய முகம் தோல்வியை சந்திச்சிருக்கு. ஆம் ஆத்மியுடைய எதிர்காலம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. தொடர்ந்து பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.